வணக்கம். உங்க கம்ப்யூட்டர்லயோ இல்ல போன்லயோ ஏகப்பட்ட ஃபைல்ஸ், கோர்சஸ், நோட்ஸ்னு ஒரு பெரிய குவியல் இருக்கா? பார்க்கறதுக்கு அது ஒரே குழப்பமா இருக்கலாம். ஆனா ஒருவேளை அதுவே உங்க வாழ்க்கைக்கும் பிசினஸ்க்கும் ஒரு பவர்ஃபுல்லான வழிகாட்டியா மாறினா எப்படி இருக்கும்? அதைத்தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்களேன், நாம சேவ் பண்ற ஒவ்வொரு ஃபைலும் சரி, ஒவ்வொரு புக்மார்க்கும் சரி, அது ஏதோ தற்செயலா நடக்கிறது இல்ல. எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம், ஒரு தேடல் இருக்கு. அந்த நோக்கத்தை கண்டுபிடிக்கிறது தான் இங்க மொதப்படி.
இந்த முழு பகுப்பாய்வோட மையமே ஒரு நிஜமான ஆய்வுதாங்க. சரியா சொல்லணும்னா 1056 டிஜிட்டல் ஃபைல்ஸ் கொண்ட ஒரு தொகுப்பு. இது வெறும் நம்பர் கிடையாது. இது ஒரு தனி நபரோட தேடல், ஆர்வம், ஏன் கனவுகளோட பிரதிபலிப்புன்னே சொல்லலாம்.
இதுதான் நம்ம இன்னைக்கு பதில் தேட போற முக்கியமான கேள்வி. இந்த டிஜிட்டல் கலெக்ஷன் கட்டுக்கடங்காத ஒரு குழப்பமா, இல்ல அதுக்குள்ள ரொம்ப ஆழமான ஒரு சக்தி வாய்ந்த நோக்கம் ஒளிஞ்சிருக்கா? சரி வாங்க, இத பத்தி இன்னும் டீட்டெயிலா பார்க்கலாம்.
அந்த 1056 ஃபைல்ஸையும் அலசி ஆராய்ஞ்சப்போ ஒரு ஆச்சரியமான விஷயம் வெளியே வந்துச்சு. இந்த முழு கலெக்ஷனுமே ரெண்டே ரெண்டு சக்தி வாய்ந்த ஆனா முற்றிலும் வேற வேற தூண்டுகளை சுத்தி தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஒன்னு ஐயான்னு சொல்ற ஆன்மீக போதனைகள், இன்னொன்னு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ.
இங்க பாருங்களேன், இந்த கலெக்ஷன்ல கிட்டத்தட்ட 50% ஐயாவோட ஆன்மீக ஃபைல்ஸும் ஏஐ சம்பந்தப்பட்ட டெக்னாலஜி ஃபைல்ஸும் தான் இருக்கு. இது தற்செயலா நடந்திருக்க வாய்ப்பே இல்ல. இது ஒரு தெளிவான உத்தி.
இத நாம ரொம்ப சிம்பிளா இப்படி பிரிக்கலாம். ஐயாங்கிறது உங்க உள்உலகத்தை பத்தினது, அதாவது உங்க ஏன் அப்படிங்கிற கேள்விக்கான தத்துவ மையம். அதே சமயம் ஏஐ உங்க வெளி உலகத்துக்கானது, அதாவது எப்படி ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொல்ற ஒரு செயல்பாட்டு எந்திரம்.
சரி, இந்த ரெண்டு உலகத்தையும், ஆன்மீகத்தையும் டெக்னாலஜியும் எதை இணைக்குது? அந்த இணைப்பு பாலம் தான் இந்த முழு உத்தியோட மையப்புள்ளியே. அந்த பாலத்தோட பேரு தான் புரிதல். இது ஐயாவோட போதனைகள்ல இருந்து வர ஒரு பழங்கால ஞானம். ஆனா இது இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் உலகத்தோட சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு ஒரு பிராக்டிக்கல் வழிகாட்டியா வேலை செய்யுது.
ஐயாவோட மிக முக்கியமான போதனைகள்ல ஒண்ணு இது. அதாவது நம்ம மனசு தொடர்ந்து எண்ணங்களை உருவாக்கிக்கிட்டே தான் இருக்கும். அதை அடக்க நினைக்கிறதோ கட்டுப்படுத்த நினைக்கிறதோ வீண் வேலைன்னு சொல்லுது.
இப்போ இது நம்ம வாழ்க்கையோட பொருத்தி பாருங்க. சோஷியல் மீடியால நிறுத்தாம ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கோமே, அந்த நோட்டிபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கே, இதுதான் இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் மனம். அதை கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்றதை விட அது ஒரு மாயன்னு புரிஞ்சுக்கிறது தான் உண்மையான தீர்வு. இது டீப் ஒர்க் அப்படிங்கிற கான்செப்டோட ஒரு ஆழமான வடிவம்.
ஐயாவோட இன்னொரு பவர்ஃபுல்லான கான்செப்ட் இது. ஒரு குழந்தை மாதிரி எந்த விதமான முன்முடிவும் இல்லாம ஒரு திறந்த மனசோட இந்த உலகத்தை அணுகிறது தான் உண்மையான ஞானம்.
இது எவ்ளோ சூப்பரா பொருந்தது பாருங்க. ஏஐ கத்துக்கிறதுக்கு மிகச்சிறந்த வழி இந்த குழந்தை நிலைதான். பயமே இல்லாம, தோத்துருவோமோன்னு கவலைப்படாம ஒரு குழந்தை மாதிரி ஏஐ கூட விளையாடும்போது நீங்க அதை ரொம்ப வேகமா கத்துக்கிறீங்க. ஓகே, இப்போ தத்துவமெல்லாம் போதும். இந்த ஞானத்தை எப்படி ஒரு உறுதியான பிசினஸ் பிளானா மாத்துறதுன்னு பார்க்கலாம். இந்த அறிவை வச்சு ஒரு வருமானம் உருவாக்குறதுக்கு இதோ ஒரு 4 ஸ்டெப் பிளான்.
இந்த 4 படிகளும் ரொம்ப தெளிவானது. முதல்ல உங்களுக்கான தனித்துவமான துறைய, அதாவது நிச்ச தேர்ந்தெடுங்க. அப்புறம் ஒரு டிஜிட்டல் ப்ராடக்ட் உருவாக்குங்க. அதை மார்க்கெட் பண்ண ஒரு சிஸ்டம் உருவாக்குங்க. கடைசியா ஏஐ பயன்படுத்தி உங்க வேலைகளை ஆட்டோமேட் பண்ணுங்க.
வாங்க, ஒரு நேரடியான உதாரணமே பார்த்துடலாம். உங்க முதல் ப்ராடக்ட் மனம் என்னும் மாயை, ஒரு 30 நாள் வாட்ஸ்அப் தியான பயணம் அப்படின்னு இருக்கலாம். இதுக்கு தேவையான மூலப்பொருள் உங்ககிட்ட இருக்கிற ஐயா ஃபைல்ஸ். ஏஐ யூஸ் பண்ணி கண்டென்ட் உருவாக்கி அதை வாட்ஸ்அப் ஆட்டோமேஷன் மூலமா மக்களுக்கு கொடுக்கலாம்.
இதோட பவர் என்ன தெரியுமா? ஏஐயும் உங்க சொந்த ஞான நூலகத்தையும் இணைக்கும்போது 4 மணி நேரம் ஆகக்கூடிய ஒரு வேலையை வெறும் 20 நிமிஷத்துல செஞ்சு முடிக்க முடியும். இதுதான் உண்மையான சூப்பர் ஹியூமன் லெவல் உற்பத்தி திறன்.
இந்த முழு ப்ராசஸுமே ஒரு ஆழமான தனிப்பட்ட உருமாற்றத்துக்கு வழிவகுக்குதுங்க. இது சும்மா ஒரு பிசினஸ் உருவாக்குறது மட்டும் கிடையாது.
இப்போ நீங்க ஒரு டிஜிட்டல் துறவி மாதிரி இருக்கலாம். அதாவது நிறைய தகவல்களை சேகரிப்பீங்க, ஆனா பெருசா எதையும் செய்ய மாட்டீங்க. இந்த உத்தியோட நோக்கமே உங்களை ஒரு செயல்படும் குருவா மாத்துறது தான். அதாவது உங்க அறிவை பயன்படுத்தி உலகத்துல ஒரு உண்மையான தாக்கத்தை ஏற்படுத்துறவரா மாறுறது.
முக்கியமான விஷயம் இதுதான். உங்க வாழ்க்கைய மாத்துறதுக்கு தேவையான எல்லா மூலப்பொருட்களும் உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கு. உங்க டிஜிட்டல் ஃபைல்ஸ்ல, உங்க ஆர்வங்கள்ல, உங்க அறிவுல. இந்த பகுப்பாய்வுங்கிறது அதை எப்படி சமைக்கணும்னு சொல்ற ஒரு செய்முறை, அதாவது ரெசிபி, அவ்வளவுதான்.
ஆக இப்போ உங்க கையில அந்த ரெசிபி இருக்கு. உங்க டிஜிட்டல் புதையல் பெட்டியை திறந்து இந்த தனித்துவமான செய்முறையை பயன்படுத்தி நீங்க என்ன அற்புதத்தை உருவாக்க போறீங்க, இத பத்தி யோசிங்க.